இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த இமேஜ் நம்மகிட்ட தோல் நோய்க்காக சொரியாசிஸ்க்காக சிகிச்சை எடுத்து 40 நாள் கழிச்சு உள்ள ரிசல்ட்டு, அதுக்கு முன்னாடி நம்மகிட்ட வரும்போது உள்ள கண்டிஷன் ரெண்டையுமே நீங்கள் பார்ப்பீங்க. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த தோல் நோயை பற்றி நம்ம சிகிச்சைன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம், உடனடியாக அந்த சிம்டம் அந்த பேச்சஸ் எல்லாம் மாறுமா, 5 நாளில் மாறுமா, 10 நாளில் மாறுமா, இல்லை இது வந்து எடுத்த உடனே சிலர் கூடுன்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி கூடுமா? சில சித்த மருத்துவர்கள் சொல்லும்போது கூடுது, கூடி தான் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க, இது உண்மைதானா? அதே மாதிரி நான்வெஜ்ஜு எடுக்கவே கூடாதா, லைஃப் லாங் நான்வெஜ்ஜே தொடக்கூடாதா, கண்டிப்பாக இதுக்கு பற்றி இருந்து வரணுமா, இதுக்கு பற்றி இல்லாமல் நம்ம மருந்து எடுத்தால் என்ன பண்ணும், இந்த மாதிரிலாம் நிறைய கொஷின் இருக்குது. ஸோ தோல் நோயை பற்றி அவன் பேஷண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை தான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். தோல் நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம், இது இம்யூனிட்டி சார்ந்த ஒரு பிரச்சனை. தோல் அப்படிங்கிறது அதை வெளிக்கொண்டு வர ஒரு இதுதானே தவிர பிரச்சனை தோலில் மட்டும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு டைரெக்டாக லிவர் கான்டாக்ட் இருக்குது, பிளட்டில் உள்ள அலர்ஜிக் ரியாக்ஷன் எல்லாமே இந்த சிம்டம் தான் கொண்டு வருது. இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தோல் நோயை பொறுத்த வரைக்கும் தேவை பொறுமை. பொறுமை அப்படின்னு சொல்கிறோன்னா நம்ம ஸ்கின்ல நடக்க சேஞ்சஸ் நடக்கணும்னா முதல்ல நம்ம பிளட்டில் உள்ள ரியாக்ஷன் நடக்கணும், லிவர் நார்மலாகணும், மெட்டபாலிக் டிசார்டர் இருந்ததுன்னா அது எல்லாமே நார்மலாகி வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து ஸ்கின் நார்மலாகிட்டே வரும். ஸோ ஒன்ஸ் அது கரெக்டாக ரெக்கவர் ஆகிடுச்சுன்னா அது பெர்மனெண்ட்டாக நிற்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சித்த மருத்துவத்தோட அடிப்படையே அதுதான். நம்ம அதோட ரூட் காசை சரி பண்ணிட்டு வரும்போது வெளியே உள்ள சிம்டம் சரியாகும். இதில் நிறைய பேர் சொரியாசிஸை பொறுத்த வரைக்கும் கேட்குறது, மருந்து எடுத்தோன்னா கூடுமா அப்படிங்கிறது. சித்த மருத்துவர்கள் சிலர் கூடி தான் குறையும்னு சொல்கிறாங்க, அது உண்மைதானா அப்படின்னா இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, psoriasis அப்படிங்கிறதுக்கு சில நவீன மருத்துவத்தில் ஆயின்மெண்ட் போட்டிருப்பாங்க, ஹெவி ஸ்டீராய்டு எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் என்ன பண்ணணும், இம்யூனிட்டியை சப்ரஸ் பண்ணும். நம்ம இம்யூனிட்டி வேலை செய்தால் தான் நமக்கு வந்து இந்த ஆட்டோமிக் டிசார்டர் எல்லாமே என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரியும். அந்த ஸ்டீராய்டு இருக்கும்போது இம்யூனிட்டியே இருக்காது. இந்த மாதிரி கரெக்டாக ஸ்டீராய்டில் இருந்துட்டு உடனே வித்ட்ரா பண்ணாங்க அப்படின்னா அந்த இம்யூனிட்டி ட்ரிகர் ஆகும். ட்ரிகர் ஆகும்போது முன்னாடி இருந்ததை விட அக்ரிவேட் ஆகும். ஸோ இந்த ஆயின்மெண்ட் இந்த மாதிரியெல்லாம் ஸ்டீராய்டு எடுத்து யார் அதை சப்ரஸ் பண்ணி அமுக்கி வச்சுருக்காங்களோ அந்த சிம்டத்தை, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வெளியே சிம்டம் காட்டும். அதையும் ப்ராப்பராக நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சிம்டத்தையும் நம்ம குறைச்சிடலாம். ஸோ ரொம்ப நாளாக இந்த மாதிரி கூடியும் அப்படின்னு கிடையாது. சிலருக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் நீங்கள் ரொம்ப ஸ்டீராய்டு எடுத்துகிட்டே வந்தால். ஸ்டீராய்டு எதுவுமே இல்லாமல் நம்மகிட்ட வர யாருக்கும் இந்த மாதிரி கூடாது. சித்த மருத்துவத்தில் கூடி தான் குறையும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் கிடையாது. சரி, அடுத்தது பத்தியத்தை பற்றி பார்க்கலாம். பத்தியம் அப்படின்னா நம்ம ரெண்டு புரிஞ்சுக்கணும். ஒன்று நோய்க்கு பத்தியம், இன்னொன்று மருந்துக்கு பத்தியம். நோய்க்கு பத்தியம் அப்படின்னா ஒரு மஞ்சள் காமாலை எடுத்துக்கங்க. ஸோ அவங்க லிவர் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறோம். அதுக்கு ஓவர்லோட் கொடுக்கக்கூடாது, ஆயில் ஐட்டம் நான்வெஜ் இல்லாமல் நம்ம சாப்பாடு எடுக்கும்போது அது கொஞ்சம் மருந்துக்கு வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் மருந்துக்கு பத்தியம் இல்லை, இந்த நோய்க்கு தான் பத்தியம். சில மருந்து எடுக்கும்போது சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க, அந்த மருந்து எடுக்கும்போது இது இல்லாமல் இருந்தால் நல்லது, மருந்துக்கு வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு.
ஸோ இந்த ஸ்கின் டிசீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹிஸ்டமின் ரியாக்ஷன் பிளட்டில் உள்ளதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா கத்திரிக்காயிலேருந்து ஆரம்பித்து சில பத்தியம் இருக்குது. குறிப்பாக சீ ஃபுட்டு இதெல்லாம் எடுக்கும்போது நீங்களே பாருங்கள், ஒரு புண்ணோ இல்லை இந்த அரிப்போ இருக்கும்போது மீன், இந்த தயிர், இந்த மாதிரி புளிப்புள்ள ஐட்டங்கள்லாம் நிறைய எடுத்தோம் அப்படின்னாலும் அது ட்ரிகர் ஆகும். ஸோ இது வந்து நோய்க்கு தான் பத்தியமே தவிர மருந்து கிடையாது. எல்லாம் நினைப்பாங்க பத்தியம் இருக்கும்போது நம்ம ஏதாவது சாப்பிட்டா உடனே கான்ட்ராண்டிகேஷன் ஆயிரும், முகம்லாம் வீங்கிரும், சித்த மருந்து எடுத்த பத்தியத்துக்காக நம்ம அப்படி இருக்கணும். அந்த கான்செப்டே கிடையாது. நீங்கள் இந்த பத்தியத்தில் இருக்கும்போது இதில் நம்ம எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிருக்கோம் அதெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் இந்த மருந்து வேலை செய்கிற ஆக்ஷன் குறையும். இந்த மாதிரி தேவையில்லாத சில சிம்டம்ஸ் அரிக்கும், இந்த மாதிரிலாம் வருமே தவிர பெரிய அளவில் கான்ட்ராண்டிகேஷன் என்றைக்குமே இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு மித்து தான். ஸோ அந்த வகையில் இந்த பத்தியம் எவ்வளோ நாளுக்கு அப்படின்னா அந்த சிம்டம்லாம் ரிலீவ் ஆகி கொஞ்சம் வரும்போது நாங்களும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக பத்தியத்தை குறைச்சிட்டே வருவோம். இனி நீங்கள் எல்லாமே சாப்பிடலாங்கிற ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு வந்துடும். அதுக்குள்ள டைம் அவங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பொறுத்தது, எவ்வளோ சிவியாரிட்டி அந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்தது. அடுத்ததாக ட்ரீட்மெண்ட் டூரேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் எவ்வளோ சிவியாரிட்டி இருக்குது, எவ்வளோ காலமாக இருந்தது, என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் பொறுத்து அமையும். நான் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, ஸ்கின் டிசீஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீர்வு இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமை அவசியம். எடுத்த உடனே நாளைக்கே நம்ம சேஞ்சஸ் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் டைம் கொடுத்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் நல்லாவே இருக்கும். ஸோ அந்த வகையில் ஸ்கின் டிசீஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு சரியாயிருமா, பேச்சஸ் உடனே மாறிடுமா அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து சித்த மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக ரிசல்ட்டு பர்மனெண்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு தோல் நோயை பற்றியோ மற்ற நோய்களை பற்றியோ ஏதாவது சந்தேகம் இருக்குது, அதுக்கு மருத்துவ ஆலோசனை வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கொஷினை பதிலிடலாம். இல்லைனா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி ஆலோசனை பெற்றுக்கலாம். நமக்கு 7 இடங்களில் கிளைகள் இருக்குது, கீழே எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இடங்கள்லாம் நேரில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு நேரில் வரலாம். உங்களுக்கான மருத்துவ ஆலோசனையும் சிகிச்சையும் கண்டிப்பாக கிடைக்கும்.